ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் ரொம்ப எமோஷனல் குழப்பமான எபிசோட்டாக இருந்தாலும் இப்போ விஜய் வெண்ணிலா பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்து காவேரி ரொம்ப கவலைப்பட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. பின்னாடி நின்று ராகினி ரொம்ப சந்தோஷப்பட்டு சிரித்து அதை பார்த்து ரொம்ப என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாளைக்கான எபிசோடில் தாத்தா கண்டிப்பாக விஜய் கிட்ட பேசுவாங்க, வெண்ணிலா விஷயமாவும் பேசுவாங்க, காவேரி விஷயமாவும் பேசுவாங்கங்கிறதெல்லாம் நமக்கு ஏற்கனவே ப்ரொமோவில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு தான். ஆனால் நாளைக்கான எபிசோட் ஸ்டார்டிங்கில் பார்த்தோம்னா கண்டிப்பாக காவேரி அழுதுகிட்டு இருக்கிறத பார்த்த ராகினி சும்மா விட மாட்டாங்க. காவேரியை இன்னுமே கஷ்டப்படுத்துகிற மாதிரி நிறைய எமோஷனல் பிளாக்மெயில் பண்ணுவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சதான். பாத்தியா, நான் ஏற்கனவே சொன்னல, வெண்ணிலா வந்துட்டா உன்னையெல்லாம் விஜய் கன்சிடரே பண்ண மாட்டாருன்னு சொன்னல, பாத்தியா அப்படி தான் நடக்குது அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்லி இன்னுமே காவேரியை ரொம்பவுமே அழுவ வச்சிருவாங்க. அதனால தான் காவேரி ரொம்ப அப்படியே பிரேக் டவுன் ஆகிடுறாங்கிற மாதிரி ஆகிட்டாங்க. அடுத்து நமக்கு ப்ரொமோவில் காட்டின விஷயத்தை வச்சு பார்க்கும்போது தான் ரொம்பவுமே லாஜிக் இல்லாத ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா காவேரியை இந்த அளவுக்கு விஜய் லவ் பண்ணுறவர் எல்லா விஷயத்தையும் நேரடியாக சொல்லலாம்ல, அதை என்ன ஒரு லெட்டராக எழுதி வச்சுட்டு இந்த வெண்ணிலா வந்து ட்ரீட்மெண்ட்டுக்காக வெளியூர் கூட்டிகிட்டு போகிறாரு அப்படிங்கிறதான் யோசிக்க வைக்கிது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் எப்படி விஜய் காவேரியோட ரூம்குள்ளார ராகினி வராங்க அப்படிங்கிறதும் தெரிஞ்சிக்க முடியல. வந்ததுமே அந்த லெட்டர் எடுத்து கரெக்டாக படித்து பார்த்துட்றாங்க, உடனே அதை கிழிச்சும் போட்டுறாங்க. அடுத்து ராகினி என்ன மாதிரி லெட்டர் எழுதி வைக்க போகிறாங்க, அந்த லெட்டரை பார்க்குற காவேரி என்ன முடிவெடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் அடுத்து இருக்க இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியாக இருக்க போது. அது இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை எமோஷனலாக இல்லை நமக்கு இருக்க மாதிரி செம்ம இரிட்டேட் ஸ்டோரியா அப்படிங்கிறது யோசிக்க முடியல. ஏன்னா இப்போ அடுத்து காவேரி விஜய் விட்டு பிரிஞ்சு போயிடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரியும் யோசிக்க வைக்கிது. ஏன்னா இப்போ விஜய் வந்து பார்த்தோன்னா நீ எனக்கு கிடைச்ச பெரிய பொக்கிஷம், உன்னை தாண்டி தான் எனக்கு எல்லாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாரு. அப்படிங்கும்போதே விஜய் காவேரி ரெண்டு பேரும் பிரிய போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளால் இந்த ஸ்டோரியை பார்க்கும்போது யோசிக்க முடியுது. வெண்ணிலாவும் இப்போ ட்ரீட்மெண்ட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும், அவங்களும் இன்னும் க்யூர் ஆகலை அப்படிங்கிற மாதிரிலாம் நிறையா விஷயங்கள்லாம் இருக்குல்ல. அதனால் அவங்க க்யூர் ஆகிற வரைக்கும் இப்படி தான் வச்சுட்டு இருப்பாங்க. விஜய் காவேரியை பிரிக்க போகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா காவேரி ஒருவேளை கொடைக்கானல் போயிடுவாங்களா இல்லை யாருக்கும் தெரியாமல் வேற எங்கேயாவது போய் இருக்க போகிறாங்களா அப்படிங்கிற மாதிரியும் யோசிக்க தோணுது. அடுத்தடுத்து வரக்கூடிய ஸ்டோரியை வச்சு இதுக்கப்புறம் இந்த ஸ்டோரி நல்லா இருக்குமா இல்லையாங்கிறத நம்ம முடிவு பண்ணிக்கலாம். ஏன்னா ஏற்கனவே நிறைய பேர் வெண்ணிலாவோட கேரக்டர் வந்ததை விருப்பம் இல்லாமல் தான் கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நானுமே அப்படி தான் ஃபீல் பண்ணுறேன். இருந்தாலும் ஆரம்பத்திலே நமக்கு தெரிஞ்சது தான் வெண்ணிலாங்கிற ஒரு கேரக்டரை கொண்டு வருவாங்கன்னு. பார்க்கலாம் அடுத்தடுத்து எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக ஸ்டோரியை கொண்டு போகிறாங்க, காவேரி என்ன முடிவெடுக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்த்து தெளிவாக ரிவ்யூ பார்க்கலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.